திருவொற்றியூர் காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு பிரம்மோற்சவம் நடைபெற உள்ளது. பிரம்மோற்சவ கொடியேற்றம் மே 20ஆம் தேதி நடைபெறுகிறது. முன்னதாக பந்தல் கால் நடும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் பந்தல் காலுக்கு அபிஷேகம் செய்தனர். உற்சவர் பவளவண்ண பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் தினமும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருள்கிறார். முக்கிய நிகழ்வாக மே 22 கருட சேவை, 26 தேரோட்டம், 30ஆம் தேதி பூப்பல்லக்கும் நடைபெற உள்ளது. கடந்த 2006 நடைபெற்ற பிரம்மோற்சவம் கோவில் ராஜகோபுர கட்டும் பணியால் தடைபட்டிருந்தது. தற்போது ராஜகோபுர பணிகள் நிறைவு பெற்றுள்ளது.